அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம் உயிர் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம் உயிர் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் எதுக்கு எதுக்கு பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லுக்கேமியா, அதாவது blood cancer, தமிழ்ல வந்து இரத்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளட் கேன்சரை பிளட் டெஸ்ட் மூலமா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க. நம்ம இந்த டாபிக்கை பத்தி பேசலாம். பொதுவாகவே கேன்சர் அப்படிங்கும்போது பேஷண்ட்ஸ் படுகிற வேதனைகளை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு டிசீஸா வந்து இந்த கேன்சர் இப்ப காணப்படுது. ஆனால் இப்ப வந்து பொதுவா பாத்தீங்கன்னா இந்த கேன்சரை மூன்று வகையாக பிரிக்கலாம். பொதுவான பிரிவு மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கார்சினோமா, செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா சர்க்கோமா, தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா லுக்கேமியா அப்படிங்கிற மூன்று பிரிவுகளா பிரிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்சினோமா என்கிறது எபித்தீலியல் டிஷ்யூஸ், அதாவது ஒவ்வொரு ஆர்கன்லயும் ஏற்படக்கூடிய கேன்சரை தான் கார்சினோமா அப்படின்னு சொல்றோம். திரும்ப சர்க்கோமா அப்படிங்க பாத்தீங்கன்னா இந்த போன்ல எலும்புகள்ல ஏற்படுகிறது, தசை நார்கள்ல ஏற்படக்கூடிய கேன்சரை வந்து சர்க்கோமா அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா லுக்கேமியா, அதாவது பிளட்ல ஏற்படக்கூடிய புற்றுநோயை பற்றி பாக்குறதா இந்த லுக்கேமியா அப்படிங்கறத பாக்குறோம். நம்ம இன்னைக்கு என்ன பற்றி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளட்ல ஏற்படக்கூடிய புற்றுநோயை நம்ம ரிப்போர்ட் மூலமா எப்படி வந்து இதை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறத வந்து நம்ம இன்னைக்கு இதுல வந்து பேச போறோம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இந்த இரத்த புற்றுநோயை கண்டுபிடிக்கிறதுக்கு காமனாகவே பிளட் கவுண்ட் டெஸ்ட் பண்ணாலே அந்த கவுண்டிங் ரிப்போர்ட்டின் அடிப்படையிலே நம்ம இது வந்து இரத்த புற்றுநோயை வந்திருக்குதா அப்படிங்கிறத ரிப்போர்ட் மூலமாகவே கண்டுபிடிக்கலாம். இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பிளட் கவுண்டுங்கிறது காமனா எல்லாருக்கும் பண்ணக்கூடிய, அதாவது ஒரு ஃபீவர்னு போனாலே ஹாஸ்பிட்டல்ல இந்த பிளட் கவுண்டை வந்து மஸ்டா எழுதுவாங்க. இந்த பிளட் கவுண்டுங்கிறது ஒரு ஃபீவருக்கு சாதாரணமா பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் தான். இத பாத்தீங்கன்னா பொதுவா பிளட் ரொட்டீன் இல்லைன்னா சிபிசி இல்லைன்னா எஃபிசி இல்லைன்னா ஹீமோகிராம் என்ன ஒரு நேம்லயும் வந்து இந்த பிளட் ரொட்டீனை எழுதுவாங்க. இந்த என்ன நேம்ல வந்தாலும் இது வந்து பிளட் கவுண்ட் என்கிற டெஸ்ட்டை குறிப்பிடுவதுதான் இந்த டெஸ்டுகளோட காமனான நேமா காணப்படுது. இதுல பொதுவா எப்படி இந்த கார் இந்த லுக்கேமியாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிபிசிக்கு அண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெவன் பேராமீட்டர்ஸ் பக்கத்துல டெஸ்டோட ரிப்போர்ட்ஸ் நமக்கு தந்திருப்பாங்க. இப்ப பொதுவா இந்த ஒரு blood cancer அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும்னா வெள்ளை அணுக்கள் எப்படி ஆக்ட் பண்ணும், திரும்ப வந்து சிவப்பணுக்கள் எப்படி இண்டிகேட் பண்ணுது, ரத்த தட்டுகள் எப்படி இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இந்த ரிப்போர்ட்ல வந்து தெளிவா நமக்கு பார்க்க முடியும். இப்போ ஒரு கேன்சர் அப்படிங்கிற ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது பிசிக்கலா வந்து அவங்களுக்கு அநேக பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை வந்து டயக்னோஸ் பண்றாங்க ஃபர்ஸ்ட். அதுலேயே வந்து பிப்டி பர்சன்டேஜ வந்து கணிச்சிருவாங்க டாக்டர்ஸ், இது வந்து கேன்சருக்கான அறிகுறி அப்படிங்கறத கணிச்சிருவாங்க. ஆனாலும் பிப்டி பர்சன்டேஜ் எவிடன்ஸ்ங்கிறதுக்காக லெபார்டரி, திரும்ப இமேஜினிங் டெஸ்ட் இப்படி வந்து அனுப்புவாங்க. இதுல லெபார்டரி சார்ந்த டெஸ்ட்டை வந்து நம்ம இதுல பார்க்க போறோம். இப்ப சிபிசில அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இதுல எடுக்கக்கூடிய டெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை அணுக்கள், அதாவது டோட்டல் டபிள்யூபிசி கவுண்ட் என்கிற ஒரு டெஸ்ட்டை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம். இதுல இந்த கவுண்டிங் டெஸ்ட், இப்ப டோட்டல் டபிள்யூபிசி கவுண்டிங் என்கிற இந்த டெஸ்ட் ஆனது நார்மல் வேல்யூ பாத்தீங்கன்னா four thousand to ten thousand cells per cubic mm என்கிறது தான் இந்த டோட்டல் டபிள்யூபிசி கவுண்டோட நார்மல் வேல்யூ. இந்த நார்மல் வேல்யூல இருந்துச்சுன்னா இப்ப வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் அப்படின்னு கணக்கிடப்படுது. திரும்ப இத எப்படி வந்து பிளட் கேன்சருக்கு இதுல பார்க்கணும் அப்படின்னா இந்த தௌசண்ட்ஸ் என்கிற இந்த நார்மல் வேல்யூ பாத்தீங்கன்னா ஒரு புற்றுநோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கும் என்கிறத எப்படி குறிக்கும்னா இந்த தௌசண்ட்ஸ்ல இருந்து இந்த லேக்ஸுக்கு லட்சக்கணக்குல வந்து இந்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை வந்து பெருகுது. இந்த பெருகிற இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நமக்கு இது வந்து கேன்சருக்கான அறிகுறி அப்படிங்கறத கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது proliferation of the blood cells, இந்த டபிள்யூபிசிஸ், அதாவது இந்த டபிள்யூபிசிஸ் என்னன்னா அப்படியே பெருகுது. இந்த பெருகிற ரிப்போர்ட்டை பார்க்கும்போதே இந்த பிளட் லுக்கேமியா என்கிற அறிகுறி இருக்குது அப்படின்னு வந்து கணிச்சிடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வைரஸுக்கு இது, அதாவது இந்த கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய ஆன்கோஜெனிக் வைரஸுக்கு எதிராக நம்மளுடைய வெள்ளை அணுக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபைட் பண்ணுது. ஃபைட் பண்ணி முடியாத பட்சத்தில் இந்த வெள்ளை அணுக்கள் எல்லாம் அப்படியே பெருக தொடங்குது. இந்த பெருக பெருக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு புற்றுநோய்க்கான அறிகுறியாக பிளட் டெஸ்ட்ல தென்படுது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த புற்றுநோயை, இரத்த புற்றுநோயை நமக்கு ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா myeloid leukemia or myeloma, lymphoid leukemia or lymphoma அப்படிங்கிற ரெண்டு டைப்பா வந்து இந்த புற்றுநோயை, இரத்த புற்றுநோயை வந்து நமக்கு பிரிக்கலாம். இந்த இரத்த புற்றுநோயின் பிரிவுகளை என்ன டெஸ்ட்ல பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் லியூகோசைட் கவுண்ட் என்கிற ஒரு ரிப்போர்ட் தந்திருப்பாங்க. இதெல்லாமே இந்த சிபிசிக்கு அண்டர்ல total W B C count, differential W B C count எல்லாமே ரிப்போர்ட் தந்திருப்பாங்க. இதுலயே பாத்துக்கலாம். ஆனா வந்து நம்ம தனித்தனியா பண்ணணும்னாலும் வீடியோ நமக்கு வந்து இந்த சேனல்ல நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். தனித்தனியா பண்ணணும்னாலும் இதை பாத்துக்கலாம். இதுல இந்த டிஃபரன்ஷியல் லியூகோசைட் கவுண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை அணுக்களோட இந்த டைப்ஸ வந்து அஞ்சு டைப்ஸ வந்து நார்மல் வேல்யூ என்னது, இந்த ரிப்போர்ட் என்னது அப்படின்னு வந்து ரிப்போர்ட்ல கொடுத்திருப்பாங்க. இதுல இந்த மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மைலாய்டு சீரீஸ்ல இருக்கக்கூடிய பிளட் செல்ஸ் வந்து அதிகமா பெருகிறதாக காணப்படும். இதை வச்சு நம்ம மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். மைலாய்டு லைன் ஆஃப் செல்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த பிளட் செல்ஸ் வந்து உற்பத்தி ஆகும் போது இந்த ஸ்டெம் செல்ல இருந்து, அதாவது இந்த போன் மேரோல இருந்து உற்பத்தி ஆகும் போது myeloid stem cell and lymphoid stem cell என்கிற ரெண்டு பிரிவுகளின் கீழே தான் வந்து இந்த பிளட் செல்ஸ் எல்லாமே உற்பத்தியாகி வருது. இந்த மைலாய்டு ஸ்டெம் செல்ல இருந்து பாத்தீங்கன்னா டபிள்யூபிசி, அதாவது வெள்ளை அணுக்களோட ஈஸ்னோஃபில், நியூட்ரோஃபில், மோனோசைட், பேசோஃபில் என்கிற நாலு செல்லும், அடுத்ததா வந்து இரத்த சிவப்பணுக்கள், இரத்த தட்டுகள், இந்த செல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மைலாய்டு சீரீஸ்ல இருந்து வரக்கூடிய செல்ஸ். லிம்பாய்டு சீரீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த லிம்போசைட் மட்டுமே இந்த லிம்பாய்டு சீரீஸ்ல இருந்து வரக்கூடிய செல்லு. அப்ப இந்த மைலாய்டு லுக்கேமியா எங்கும் போது வெள்ளை அணுக்கள்ல உள்ள கிரானுலோசைட், அதாவது இந்த நியூட்ரோஃபில், இதோட வேல்யூ வந்து ஜாஸ்தியா இருக்கும். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா பேசோஃபிலோட வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும். திரும்ப வந்து ஈஸ்னோஃபிலோட வேல்யூவும் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது இந்த நியூட்ரோஃபில் எங்கும் போது இதோட normal value fifty to sixty percentage அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த மைலாய்டு லுக்கேமியா எங்கும் போது இது ஒரு eighty five percentage ninety percentage வரைக்கும் வந்து வேல்யூ வந்து தென்படும். பேசோஃபில் பாத்தீங்கன்னா ஜீரோ டு ஒன் தான் நார்மல் பர்சன்டேஜ் இருக்கும். ஆனா இந்த மைலாய்டு லுக்கேமியா எங்கும் போது இது ஒரு பத்து பதினஞ்சு என்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து இந்த பேசோஃபில் வந்து நார்மல் வேல்யூல இருந்து அதிகமாக காணப்படும். இந்த ஸ்லைடுல பார்த்தோம் அப்படின்னா நார்மலா ஒரு பர்சனுக்கு இப்ப வந்து ஒரு நியூட்ரோஃபில்ங்கிறது ஒரு ஃபீல்டுக்கு, அதாவது ஒரு வாட்டி ஃபோக்கஸ் பண்ற ஏரியா தான் ஒரு ஃபீல்டு. ஒரு ஃபீல்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இந்த ரேஞ்சில தான் வந்து நியூட்ரோஃபில் இருக்கும். அதே நேரம் ஒரு நியூட்ரோபீலியா கண்டிஷன் அப்படிங்கும் போது ஒரு ஃபீல்டுக்கு ஒரு ஏழு எட்டு பத்து நியூட்ரோஃபில்ஸ் வரை இருக்கலாம். ஆனா இந்த மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கும்போது ஒரு ஃபீல்டுக்கு இந்த நியூட்ரோஃபில்ஸ் பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது எழுபது என்கிற விகிதத்துல ஒரு ஃபீல்டுக்கே நியூட்ரோஃபில்ஸ் காணப்படும். திரும்ப வந்து பேசோஃபில்ஸோட எண்ணிக்கையும் அதிகமா காணப்படும். இப்படி வந்து நம்ம பார்க்கும்போது இந்த மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ரிப்போர்ட்ல வந்து நியூட்ரோஃபில்ஸோட விகிதம் அதிகமா காணப்படும், பேசோஃபில்ஸ் அதிகமா காணப்படும், ஈஸ்னோஃபில்ஸும் அதிகமா இருக்கும். இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த லிம்பாய்டு லுக்கேமியாவை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த லிம்போசைட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம லிம்பாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது டிஃபரன்ஷியல் கவுண்ட்ல பண்ணும்போது இந்த லிம்போசைட் வந்து நார்மலா ஒரு பர்சனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபீல்டுக்கு ரெண்டு மூன்று என்கிற ஒரு விகிதத்துல தான் காணப்படும். அதே நேரம் லிம்போசைட்டோசிஸ் என்கிற ஒரு கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு ஆறு பத்து செல்ஸ் தான் வந்து லிம்போசைட் அதிகமாகும். அதே நேரம் லிம்ஃபாய்டு லுக்கேமியா அப்படிங்கும் போது ஒரு ஃபீல்டுக்கே அறுபது எழுபது நூறு செல் வந்து ரொம்ப அதிகமா காணப்படும். இந்த இதை வச்சே நம்ம என்ன பண்ணிடலாம்னா இது லிம்ஃபாய்டு லுக்கேமியா அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கண்டுபிடிச்சிடலாம். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மைலாய்டு லுக்கேமியாவில ரெண்டு டைப்பா பிரிப்பாங்க. ஏஎல்எல் அப்படிங்கிற அக்யூட் லிம்ஃபாய்டு லுக்கேமியா, ஏஎம்எல் என்கிற அக்யூட் மைலாய்டு லுக்கேமியா, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா சிஎம்எல் என்கிற கிரானிக் மைலாய்டு லுக்கேமியா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்யூட் மைலாய்டு லுக்கேமியா எங்கும் போது அதிகமான பிளாஸ்ட் செல்ஸ், அதாவது இம்மச்சூர் செல்ஸ், முழு வளர்ச்சி அடையாத செல்ஸ் வந்து பிளட் சர்க்குலேஷன்ல என்ட்ரி ஆகும். இதன் மூலமா வந்து நமக்கு வந்து ஏஎம்எல் அதாவது அக்யூட் மைலாய்டு லுக்கேமியாங்கிறத கண்டுபிடிக்கலாம். கிரானிக் மைலாய்டு லுக்கேமியா எங்கும் போது மெச்சூர் செல்ஸ், அதிகமான வளர்ச்சி அடைந்த செல் வந்து பிளட் செல்ல வந்து அதிகமா பெருகிறதில் காணப்படும். இதன் மூலமா கிரானிக் மைலாய்டு லுக்கேமியா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். திரும்ப வந்து இந்த லிம்ஃபாய்டு லுக்கேமியாவில ரெண்டு டைப்பா இதை பிரிப்பாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா அக்யூட் லிம்ஃபாய்டு லுக்கேமியா ஏஎல்எல், அடுத்தது ஒண்ணு பாத்தீங்கன்னா கிரானிக் லிம்ஃபாய்டு லுக்கேமியா சிஎல்எல் அப்படின்னு பிரிப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் செல்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா அக்யூட் எனவும், அதிகமான மெச்சூர் செல்ஸ் இருந்துச்சுன்னா கிரானிக் எனவும் நம்ம இதுல கண்டுபிடிக்கலாம். இப்படிதான் வந்து வெள்ளை அணுக்கள் நமக்கு புற்றுநோய் என்கிறத இண்டிகேட் பண்ணுது. இந்த வெள்ளை அணுக்கள் மூலமாக லுக்கேமியா என்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிஃபரண்ட் டைப் ஆஃப் வெள்ளை அணுக்கள் மூலமாக என்ன வகையான புற்றுநோய் தாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆர்பிசி எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மோசைட்டிக் நார்மோகுரோமிக் என்கிற ஒரு விகிதத்துல காணப்படும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பர்சல், ஸ்மஜ் செல் என்கிற தன்னுடைய அந்த ஒரு உருவத்தையே மாற்றக்கூடிய தன்மையும் காணப்படும். இந்த இரத்த தட்டுகளை பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்யூட் லுக்கேமியாவா இருந்துச்சுன்னா, அதாவது சடனா ஒரு ஆளுக்கு ஒரு புற்றுநோய் ஏற்படு, ரத்த புற்றுநோய் ஏற்பட்டுடுச்சுன்னா இந்த இரத்த தட்டுகளோட எண்ணிக்கை எல்லாமே டவுனா இருக்கும். அதாவது இந்த இரத்த தட்டுகளோட எண்ணிக்கை நார்மல் வேல்யூங்கும் போது one point five to three point five lakhs cells per cubic எம்எம்ல இருக்கும். இந்த இரத்த தட்டுகள் அக்யூட் லுக்கேமியாவுக்கு டவுன் ஆக போகலாம். கிரானிக் லுக்கேமியா எங்கும் போது த்ராம்போசைத்தீமியா என்கிற ஒரு கண்டிஷன், அதாவது இரத்த தட்டுகள் வந்து ரொம்ப பெருகுதலா காணப்படும். இப்படிப்பட்ட அநேக இன்ஃபர்மேஷனை வச்சு இந்த பிளட் டெஸ்டோட ரிப்போர்ட்டை வச்சு நம்ம இது வந்து புற்றுநோய்க்கான காரணம் அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்கலாம். இதுதான் வந்து புற்றுநோயை வந்து பிளட் ரிப்போர்ட்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள்.
மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மற்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லோவா காணப்படலாம். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இஎஸ்ஆர் எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட் என்கிற ஒரு டெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கலாம். ஆனாலும் இந்த பிளட் செல்ஸ் எல்லாம் இண்டிகேட் பண்ணி இதன் மூலமாக இஎஸ்ஆர் வந்து அதிகமாயிடுச்சுனாலும் நம்ம இந்த புற்றுநோய்க்கான காரணம் அப்படிங்கறத கூட என்ன பண்ணலன்னா கண்டுபிடிக்கலாம். இப்படிதான் வந்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்ல ஒரு டுவெல் இயர்ஸ் ஓல்டு ஒரு பாய் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபீவருக்கு என்ன பண்ணாங்கன்னா மெடிசன் கொடுத்துட்டு சரியாயிரும், சரியாகலைன்னா அடுத்து வாங்க பிளட் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. ஆனா வந்து திரும்பவும் த்ரீ டேஸ் அந்த பையன் வந்து மெடிசன் எடுத்தும் சரியாகல. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு என்ன பண்ணாங்கன்னா சிபிசி என்கிற ஒரு பிளட் டெஸ்ட்டை தான் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விடும்போது இந்த சிபிசி என்கிற டெஸ்ட்டை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டோட்டல் டபிள்யூபிசி கவுண்ட் வந்து two lakhs cells per cubic mm வந்து அவனோட ரிப்போர்ட். அப்பவே நாங்க புரிஞ்சுகிட்டோம் இது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறி தான் இவனுக்கு அப்படிங்கறத நாங்க புரிஞ்சுகிட்டோம். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஃபரன்ஷியல் கவுண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த லிம்போசைட் பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு வேல்யூல இருந்துச்சு. இத வந்து மேனுவலா ஸ்லைடுல வந்து நாங்க இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது அந்த லிம்போசைட் வந்து அவ்வளவு பெருக்கம், ஒரு ஒவ்வொரு ஃபீல்டுலயும் நூறு நூற்றி ஐம்பது அதாவது பிளாஸ்ட் லிம்போசைட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா காணப்படுது. இதன் மூலமா என்ன பண்ணிட்டோம்னா இவனுக்கு வந்து அக்யூட் லிம்ஃபாய்டு லுக்கேமியா அப்படிங்கறத வந்து நாங்க கெஸ் பண்ணிட்டோம். இந்த ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு வந்து ஹீமோகுளோபின் நைன் பாயிண்ட் ஃபைவ் என்கிற ஒரு வேல்யூல இருந்துச்சு. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இது புற்றுநோய் அப்படிங்கறத டாக்டர் வந்து டயக்னோஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அதற்கான ட்ரீட்மெண்ட் இருக்கிற இடத்துல ரெஃபர் பண்ணாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு சிம்பிளான ஒரு பிளட் கவுண்ட் என்கிற ஒரு டெஸ்டின் மூலமாகவே இந்த புற்றுநோய், இரத்த புற்றுநோய் என்கிற ஒரு டிசீஸை வந்து நமக்கு கண்டுபிடிக்கலாம். இந்த பிளட் டெஸ்ட்டை பத்தி எப்படி இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத நான் இதுல சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் எல்லாரும் இறைவனிடத்துல வேண்டிக் கொள்ளுங்க, இப்படிப்பட்ட எந்த ஒரு விதமான கொடிய நோய்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்கிறதுக்காக இறைவனிடம் எல்லாருமே அனுதினமும் கேட்டுக்கோங்க என்கிறதையும் நான் கூறி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Okay, bye.